கேட்கவே கோவப்படுறதா, ஆத்திரப்படுறதா, இல்ல சிரிக்கிறதா, என்னடா பைத்தியம் அப்படின்னு சிரிச்சுட்டு போகிறதா அப்படிங்கிற அளவுக்கு இந்த விஷயத்த பார்த்தப்போ அவ்வளவு காண்டாயிடுச்சு. இந்த மாதிரி சொசைட்டில நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். திமுக இருக்காங்கல்ல, இப்ப என்ன யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா, உங்க மூளையெல்லாம் புழிஞ்சு ஒரு விஷயத்த வந்து பிச் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க மக்கள் மத்தியில. என்ன அப்படின்னா, இந்த டாஸ்மார்க் திறக்கும் நேரம் வந்து 10 மணி நேரமா இருக்குல்ல, இதை வந்து 24 மணி நேரமா மாத்தலாம் அப்படிங்கிற ஐடியாவை மண்டக்குள்ளெல்லாம் போட்டு திமுக யோசிச்சு கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் மத்தியில வந்து பிச் பண்ணி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க, ஆல்ரெடி தமிழ்நாட்டுல எவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு தெரியும். 2 வயசு குழந்தையில இருந்து 80 வயசு மூதாட்டி வரைக்கும் கற்பழிக்கப்படுறாங்க, கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்படுறாங்க. இதுக்கெல்லாம் நம்ம பேஸ் எது அப்படின்னு பாக்குறோம்னா இந்த போதையா தான் இருக்கு, இந்த மதுவா தான் இருக்கு. பட் இந்த 10 மணி நேரம் திறந்து வச்சிருக்கிறதுக்கே தமிழ்நாட்டுல எவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு, எவ்வளவு சட்ட ஒழுங்கு பிரச்சனை போயிட்டு இருக்கு, தமிழ்நாடு நாடா இருக்கா இல்ல சுடு காடா இருக்கா அப்படின்னு தெரியாத அளவுக்கு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இதுல இந்த 10 மணி நேரம் திறந்து வச்சிருக்கிறது போதாது, சம்பாதிக்கிறது பத்தாது, சொந்த சாராய கம்பெனிக்கு வருமானம் கம்மியா இருக்கு, கவர்மெண்ட்டுக்கு கம்மியா இருக்குன்னா உங்களுக்கு அக்கறை கிடையாது. இவங்க வச்சிருக்கக்கூடிய சாராய கம்பெனி வந்து போட்டி போட்டுட்டு ஆளுக்கு ஒண்ணு திறந்து வச்சிட்டானுங்க, மாவட்டத்துக்கு ஒண்ணு திறந்து வச்சிட்டானுங்க. சோ அதுல விற்பனையை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக மக்களை வந்து இந்த 10 மணி நேரத்துல இருந்து 24 மணி நேரத்துல மாத்தணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்குல்ல, அதுவே எப்படி தெரியுமா, வாயை திறந்து வச்சு இவங்களே உள்ள ஊத்தி விடுறதுக்கு சமம். அதாவது விஷத்தை ஊத்தி விடுவாங்கல்ல, இந்த பிடிக்காதவனை வந்து புடிச்சு 4-5 பேர் புடிச்சு வச்சுக்கிட்டு வாயில ஊத்தி விடுவாங்கல்ல, சோ அத மாதிரி ஊத்தி விடுறதுக்கு இந்த திமுக அரசு திட்டம் போட்டுட்டு இருக்குங்க. ஏன்பா இப்படி சொல்ற, எங்கப்பா 24 மணி நேரம் திறக்க போறாங்களா சொன்னாங்களா அப்படின்னா சொல்றாங்களே. இதுக்கு முன்னாடி திமுகவுல எம்எல்ஏவா இருந்த இப்ப கொள்கை பரப்பு செயலாளர், திமுகவுடைய துணை கொள்கை பரப்பு செயலாளரா இருக்கக்கூடிய nellikuppam pugazhendhi வந்து ஸ்டேஜில வந்து ஒரு விஷயத்த பேசுறாருங்க. என்ன அப்படின்னா சொல்றதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த கருத்துக்கும் mk stalin அவர்களுக்கும் திமுகவுக்கும் எந்த பொறுப்பும் கிடையாது. நான் என்கிட்ட அதிகாரம் இருந்தது, பவர் இருந்தது அப்படின்னா நான் இந்த விஷயத்த பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து அப்படியே இனிஷியேட் பண்ணி வைக்கிறாரு.
எனக்கு மட்டும் அதிகாரம் இருந்தால் டாஸ்மாக்கை மதியம் 12 மணிக்கு திறந்து ராத்திரி 10 மணிக்கெல்லாம் மூட சொல்ல மாட்டேன். 24 hours open, எவனுக்கும் வஞ்சனம் இல்லை.
துணை பொதுச் செயலாளர் பொறுப்புல இருந்து பொன்முடியை தூக்குனாங்கல்ல, எதுக்காக தூக்குனாங்க? ஸ்டேஜில் நின்றுட்டு ஒரு விலை மாதுவை பத்தி ஒரு கருத்து சொன்னாரு, ஒரு மோசமான அசிங்கமான ஒரு கதை சொன்னாரு. அது என்ன ஸ்டாலினோட கருத்தா? அது என்ன திமுகவோட கருத்தா? பொன்முடி சொன்னாரு, அவர் வந்து திமுகவுடைய ஒரு பிரதிநிதியா இருக்காரு அப்படிங்கிறப்போ அவர் சொல்லக்கூடிய கருத்து அப்படிங்கிறது அது திமுகவோட கருத்தா தான் எடுத்துக்கப்படும், அது ஸ்டாலினோட கருத்தா தான் எடுத்துக்கப்படும். அதனாலதான் பொன்முடியை வந்து அந்த பதவியில இருந்தே தூக்குனாங்க. சோ ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த nellikuppam pugazhendhi இருக்காருல்ல, அவர் வந்து முன்னாடியே வந்து ஒரு டிஸ்கிளைமர் போட்டுறாரு, இதுக்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, இதுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு போட்டுட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, என்கிட்ட மட்டும் அதிகாரம் இருந்தது, நான் மட்டும் பவர்ல இருந்தேன் அப்படின்னா இந்த பகல் 12 மணில இருந்து திறந்து திரும்ப 10 மணிக்கு மூடுறது, இந்த சமாச்சாரம்லாம் இருக்குல்ல. சோ இதெல்லாம் டாஸ்மாக்ல இருக்கவே இருக்காது. 24 மணி நேரமும் திறந்து விட்டுருவேன், வந்து எப்ப வேணாலும் குடிங்க, ஏன் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு 24 மணி நேரமும் திறந்து விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய ஒரு ஃபங்க்ஷன்ல வந்து ஒரு மேடையில நின்று பேசிட்டு இருக்காருங்க. கேட்கவே கோவப்படுறதா, ஆத்திரப்படுறதா, இல்ல சிரிக்கிறதா, என்னடா பைத்தியம் அப்படின்னு சிரிச்சுட்டு போகிறதா அப்படிங்கிற அளவுக்கு இந்த விஷயத்த பார்த்தப்போ அவ்வளவு காண்டாயிடுச்சு. என்ன என்ன மனநிலையில பேசுறாங்க? இதுக்கு முன்னாடி பேசுவாங்க தான் திமுக வந்து இதை மாதிரி வந்து சம்பந்தமே இல்லாம, சம்பந்தமே மக்களுக்கு தேவையே இல்லாத விஷயங்களை வந்து எடுத்து பெருசா பேசுவாங்க தான், சர்ச்சையா பேசுவாங்க தான். ஆனா டாஸ்மாக்கை வந்து எடுத்து பேசுறாரு, இந்த டாஸ்மாக்ல என்னப்பா இருக்கு, இதை ஏன் எடுத்து பேசுறாரு அப்படின்னு நம்ம பாக்குறப்போ இவர் வந்து எதுவும் விவரம் தெரியாமலாம் பேசல, சும்மா வந்து ஏதாவது சர்ச்சையா பேசுவோம், இல்ல போற போக்குல அடிச்சு விடுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த விஷயத்த பேசல. ஏதோ பின்னாடி வந்து காய் நகர்த்தல் அப்படிங்கிறது நடக்குது. சோ நம்மளையும் ஃபாரின் கல்ச்சர் மாதிரி 24 மணி நேரமும் எங்க போனாலும் மது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இதுக்கு இந்த பல்ஸ் பாக்குறதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஒருத்தர் பேச விட்டு அதுக்கு என்ன எதிர்வினைகள் வருது அப்படின்னு பல்ஸ் பார்ப்பாங்கல்ல. சோ அத மாதிரி திமுக நபர்கள், திமுக அமைச்சர்கள், இல்ல சாராய கம்பெனி வச்சிருக்கக்கூடிய நபர்கள் வந்து பல்ஸ் பாக்குறாங்களோ, இந்த nellikuppam pugazhendhi வச்சு 24 மணி நேரம் ஓபன் அப்படிங்கிற விஷயத்துக்கு எதிர்வினை மக்கள்கிட்ட அதிகமா இருக்கா, என்ன இருக்கு அப்படிங்கிற விஷயத்த இந்த விஷயத்தை வச்சு பல்ஸ் பாக்குறாங்களோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அது எப்படிப்பா 24 மணி நேரம்லாம் ஓபன் பண்ண முடியுமா, இது தமிழ்நாட்டுல சாத்தியமா அப்படின்னு நீங்க சொல்லலாம், நான் சொல்லலாம். ஒரு காலத்துல யோசிச்சு பாருங்க, ஒரு நபர் வந்து மேடையில நின்னுக்கிட்டு 24 மணி நேரமா டாஸ்மாக ஓபன் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாரு அப்படிங்கிற விஷயத்த ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியோ 10 வருஷத்துக்கு முன்னாடியோ நீங்க யோசிச்சு பாத்துருக்கீங்களா? அது வந்து ரியாலிட்டியில இதெல்லாம் இது இப்பெல்லாம் ஒரு நபர் பேசினா மக்கள் அங்க ஸ்டேஜ்ல இருக்க மக்களே, பக்கத்துல இருக்க மக்களே அடிச்சு துரத்திடுவாங்க அப்படின்னு தானே நினைச்சிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு அந்த புகழேந்தி இருந்து அதை பேசுறாரே, 24 மணி நேரமா நான் ஓபன் பண்ணுவேன்னு பேசுறாரே, இப்ப நம்ம என்ன பண்ணிட்டோம், எதுவும் பண்ணல. சோ நாளைக்கே 24 மணி நேரம் ஓபன் பண்ணாலும் நம்ம எதுவும் பண்ண மாட்டோம். சோ அடுத்து என்ன அப்படின்னு அந்த விஷயத்துக்கு பழகிட்டு போயிடுவோம். இந்த விஷயத்த விளையாட்டாலாம் எடுத்துக்க முடியாதுங்க, சீரியஸா எடுத்துக்கணும். ஏன்னா இந்த விஷயத்துக்கு நம்ம ரியாக்ட் பண்ணல, நம்ம எதுவும் செய்யல அப்படின்னா ஆமா மக்கள் ஏத்துக்கிட்டாங்க போல, சரிதான் போல. இப்ப 10 மணி நேரம் திறந்து வைக்கிறாங்கல்ல, அடுத்து 12 ஆக்குவாங்க, அடுத்து 14 ஆக்குவாங்க, அடுத்து வந்து காலையில 6 மணிக்கு திறந்து நைட்டு 10 மணின்னு ஆக்குவாங்க, அடுத்து வந்து ஏன்பா கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு 24 மணி நேரம் ஆக்க கூட இவங்கள்ட்ட திட்டம் இருக்கும். இவங்களுக்கு தேவை வந்து இவங்களுடைய சொந்த கம்பெனி சாராயம் வந்து அதிகமா விற்கணும், யாரு எங்க செத்தாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதுதான். இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இதுல kanimozhi அக்கா இருக்காங்கல்ல, அவங்க வாய் திறக்கவே இல்லைங்க. இதை பாக்குறப்பதான் எனக்கு வந்து இன்னும் வேதனையா இருக்கு.
எந்த அளவுக்கு பெண்கள்லாம் கூட்டி சுத்தி வச்சுக்கிட்டு என்னென்ன பேச்சு பேசுனாங்க. அதாவது அவங்க ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல வந்து பெண் விதவைகள் வந்து அதிகமா இருக்காங்க, அதுக்கு காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய டாஸ்மாக் தான். சோ அதை மூடணும், இங்க எனக்கு பெண்களை பாக்குறப்போ அவ்வளவு வருத்தமா இருக்கு, அவ்வளவு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு கூட்டம் கூட்டினாங்க, எவ்வளவு பேச்சு, இந்த இனிக்க இனிக்க பேசுவாங்கல்ல அத மாதிரி பேசுனாங்க. பட் இத மாதிரி அவங்க கட்சியில இருக்கக்கூடிய ஒரு துணை கொள்கை பரப்பு செயலாளர் பேசுறாரு. பட் இதுக்கு kanimozhi அக்கா ஏன் பேசவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தெரியல. அதிமுக ஆட்சியில இவங்க போடாத நாடகம் இல்லை, இவங்க ஏறாத ஸ்டேஜ் இல்லை, இவங்க செய்யாத விஷயங்கள் இல்லை அப்படிங்கிறது இருந்தது. பட் இவங்க ஆட்சி வந்த உடனே இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் வந்து பேசாம தான் இருக்காங்க. பட் இப்படி ஓப்பனா ஒரு நபர் வந்து 24 மணி நேரமும் நாங்க திறந்து வைப்போம் அப்படின்னு பேசுறாரு. சோ இந்த விஷயத்துக்கு கூட அக்கா வாய் திறந்து இப்படிலாம் சொல்லாதீங்கப்பா, நான் வந்து எப்படிலாம் தெரியுமா நம்ம ஆட்சிக்கு வர்றதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு என்னென்னலாம் பேசினேன், என்னென்ன டிராமாலாம் போட்டேன், நீங்க டாஸ்மாக் சம்பந்தமா எது பேசினாலும் எல்லாரும் என்ன பிடிச்சிதான் கிழிக்கிறாங்க. ஸோ டாஸ்மாக் சம்பந்தமா எதுவும் பேசாம இருங்க அப்படின்னாவது ஒரு அறிவிப்பு விடுறது இல்லை. அதுக்கும் வழக்கம் போல அண்ணன் ஆட்சி அமோக விளைச்சல், அமோகமா மக்கள் வாழ்றாங்க அப்படிங்கிற மாதிரி kanimozhi அக்கா இந்த விஷயத்துக்கும் ரொம்ப அமைதியா இருக்காங்க. சோ இவங்க யாரும் பேச மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நாம நம்மளை பார்த்து நம்ம குட்டி படுக்க இதெல்லாம் பாதுகாப்பா இருக்கணும், நாம இந்த சமூகத்துக்குள்ள ஒரு இடத்த வந்து பாதுகாப்பா இருக்கணும், நம்மளை சுத்தி போறவன் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாம போகணும் அப்படின்னா நாம தான் அதுக்கான முயற்சி பண்ணும் போல. சோ நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க இந்த போதையால நடக்கக்கூடிய விஷயங்கள் சம்பந்தமா. டெய்லி நிறைய சம்பவம் நடக்கிறப்போ அட்லீஸ்ட் ஒரு தெருவுலயாவது ஒரு சம்பவம் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க நடந்திருக்கும். அதை பார்த்துட்டு இந்த போதை எந்த அளவுக்கு மனுஷன் வந்து சீரழிச்சிட்டு இருக்கு, இந்த சமூகத்தை தமிழ்நாட்டை வந்து இந்த பதறு விதைன்னு சொல்லுவாங்கல்ல, சோ அதை மாதிரி இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களையும் மாத்திட்டு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க எந்த கிராமம் எந்த ஊர்ல போய் எடுத்து பார்த்தாலும் அங்க ஒரு அட்லீஸ்ட் ஒரு 20 பேராவது 20 இளைஞர்களாவது இந்த போதைக்கு அடிமையாகிட்டு காலைல மணி எப்படா 12 ஆகும் போய் குடிக்கலாம், இல்ல காலைல எங்கடா பிளாக்ல கிடைக்கும், எங்கடா எக்ஸ்ட்ரா காசு போட்டு வாங்கலாம் அப்படின்னு அலைஞ்சிட்டு இருக்கதை நீங்க பார்க்கலாம். காலையில 6 மணிக்கே போதையிலேயே படுத்திருக்கக்கூடிய நபர்களை வந்து ஊர்ல பொது இடம்லாம் இருக்கும்ல, சோ அதை மாதிரி இந்த பேருந்து நிலையம் இல்ல வந்து கோயில், இந்த காட்டுக்குள்ள இருக்கும்ல, சோ அதை மாதிரி கோயில் இல்ல ஸ்கூல் வரோண்டா கவர்மெண்ட் ஸ்கூல்ல சொல்றேன், சோ அதை மாதிரி இடங்கள் எல்லாம் நீங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும், யாராவது 2 பேர் வந்து ஓபன் பண்ணி வச்சு குடிச்சிட்டு இருப்பாங்க. காலையில 6 மணிக்கே மட்டையாகி படுத்திருக்கக்கூடிய நபர்களும் இருப்பாங்க. இதெல்லாம் உண்மையா இல்லையா, உங்க ஊர்ல இருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயத்த, ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்காதவங்களுக்கு இப்படிலாம் நடக்குமாப்பா, என்னப்பா நீ சொல்ற அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கு தோணலாம். இதை பார்த்தவங்க 90% பேர் இருப்பீங்க. இதை மாதிரிலாம் நடக்கும்பா, நான் எங்க ஊர்ல பாக்குறேன், பக்கத்து ஊர்ல பாக்குறேன், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸே இப்படி இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். சோ அதை மறக்காம வந்து ஆமா இதை மாதிரி நடக்குது அப்படிங்கிற விஷயத்த இதை பார்த்து ஷாக் ஆகக்கூடிய நபர்களுக்கு வந்து நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லிடுங்க. இந்த விஷயத்த அடுத்து என்ன எப்படி இப்ப ஆரம்பிச்சிருக்காங்களா, சோ இதை எப்படி கொண்டு போறாங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்மளோட எதிர்வினை அப்படிங்கிறது என்னோட எதிர்வினை சொல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட எதிர்வினையும் இதுல இருக்கும், அதுல நம்மளுடைய பங்களிப்பும் இருக்கும். இந்த மாதிரி சொசைட்டில நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.